Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டியினுடைய மூமெண்ட்ஸ், அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு, எந்த லெவல்ஸுக்கு கீழே செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய 15 மினிட் சார்ட். இது நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 22,700 ஒன்று கொடுத்துருந்தோம், 22,780 வந்து கொடுத்துருந்தோம். எல்லா ரெசிஸ்டன்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டச் பண்ணிடுச்சு. டச் பண்ணிட்டு க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய லைஃப் டைம் ஹையை வந்து டச் ஆன உடனே அங்கேருந்து ஒரு பேனிக், செல்லிங் பேனிக் கிரியேட் ஆகி market வந்து ஒரு -38 பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 22,605 வந்து market வந்து க்ளோசிங்கு. நம்ம கொடுத்த சப்போர்ட் வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து 22,560 வந்து கொடுத்துருந்தோம். ஆனால் 22,568 வரைக்கும் லோ வந்திருக்கு. இந்த லெவல்ஸ் வரைக்கும் லோ வந்துட்டு க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,605 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ இந்த லெவல்ஸில் இருந்து அடுத்த நாளுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன? இப்போ அடுத்த சப்போர்ட் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,580 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட்டை உடைச்சிது அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,440, 440 வந்து இது வந்து ஒரு லெவல்ஸு. இது எல்லாமே சப்போர்ட் லெவல்ஸ். கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரலாம். மேலே போனது அப்படின்னா எங்கே போகும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா 22,680 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மேலே லெவல்ஸு. அந்த லெவல்ஸை உடச்சிது அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வந்து 22,800 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே அப்சைடுக்கான லெவல்ஸு. மேலே போச்சுன்னா இது வரைக்கும் போகலாம். கீழே வந்தது அப்படின்னா 22,580 ஒன்று, 22,440 ஒன்று, இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரலாம். இப்போ மார்க்கெட்டினுடைய ஓப்பன், இப்போ market வந்து க்ளோஸே வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,605 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ் 22,000, அதாவது இந்த லெவல்ஸ் 700 இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருந்தால் மட்டுமே திரும்ப ஃபர்தராக மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. 22,700 பிரேக் பண்ணி மேலே இருந்தால் மட்டுமே market வந்து ரிமைனிங் பாசிட்டிவ். இந்த லெவல்ஸை வந்து பிரேக் பண்ணி மேலே போக முடியாத வரைக்கும் ரிமைனிங் வந்து ரைஸ் ஆன் செல் தான் நம்ம market. கீழே அதே மாதிரி சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 22,530 வந்து ஒரு லெவல்ஸு. இந்த 530 இந்த லெவல்ஸை வந்து உடச்சிருச்சு அப்படின்னா ஃபர்தராக market வந்து செல்லிங் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் இந்த இடத்துல சப்போர்ட் ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து திரும்ப மேலே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. 22,530 இந்த லெவல்ஸில் மேலே வர்றதுக்கு சான்சஸ் இங்கே இருந்து இந்த லெவல்ஸில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இங்கே தாராளமாக பை எடுக்கலாம். இந்த லெவல்ஸை வந்து பிரேக் பண்ணலை, 22,700 வந்து பிரேக் பண்ணலை அப்படின்னா இந்த இடத்துல நம்ம தாராளமாக செல்லிங் போகலாம். கீழே இங்கே இந்த லெவல் திரும்ப இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நிஃப்டியினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.